இப்ப திடீர்னு ஒண்ணு, இந்த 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 தமிழ்நாட்டில் இருக்கிற அருந்ததியர், நாயுடு, எங்க ஊர்ல ஒப்பிலிங்க இருக்காங்கல்ல, கன்னடம் பேசுறவங்க, அப்புறம் படுகர், இவரெல்லாம் தமிழர்களே இல்லை அப்படின்னு ஒரு புது தியரி. அதெல்லாம் எங்க இருந்து எடுத்தாங்கன்னே தெரியல. அதையும் பெருஞ்சித்திரனார் பாருங்க, இப்படிப்பட்ட ஆள்லாம் பின்னாடி வருவான், நாட்டை குழப்புவான், நம்ம சாவரத்துக்குள்ள எழுதி போயிடலாம் அப்படின்னு வச்சிருக்காரு. என்ன சொல்றாரு? தமிழ் ஒரு கட்டுரை, தமிழை விரும்புங்கள், தமிழனை நேசியுங்கள், தமிழ்நாடு மீது பற்று வையுங்கள். 1988ல கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்திருந்து ஒன்று பல ஆயிடினும் ஆரியம் போல் உலக வழக்களித்தொழிந்து சிதையாகும் சீரிழமை. தாயிடம் தான் போலீஸ் எல்லாம் மொழியும் சொல்லிட்டு தெலுங்கு கன்னடம் நம்முடைய பாட்டி மொழிங்கிறார். தமிழ் என் தாய்மொழி, தெலுங்கும் கன்னடமும் பாட்டி மொழி. அவர்கள் தமிழர்கள் தான், அவர்கள் இங்கேயே தங்கி தமிழர்களாக மாறிவிட்டார்கள். உணர்வால் தமிழர்கள், ஒரு மொழி பேசுகிறார்கள் கூடுதலாக அப்படின்னு அதை தமிழ் படுத்துறார். சொல்லிட்டு இவர்களுக்கு எதிராக ஏதாவது கருத்து சொல்லப்படுமானால் அப்படி சொல்லுபவர்கள் கருத்து குருடர்கள். நான் சொல்லல, கருத்து குருடர்கள்னு பெருஞ்சித்திரனார் இப்ப யார் சொல்றான்னு தெரியுதா உங்களுக்கு?